ஹானஸ்ட்டாக ஏதாவது சொன்னேன்னா செம கோவத்தில் ஏதாவது திட்டிடுவேன். இந்த மாதிரிலாம் பண்ணுறது என்ன?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
சின்ன ஒரு ஒரு புழுக்கு இருக்கிற அறிவு இருந்தால் கூட இந்த மாதிரி தப்புலாம் செய்ய மாட்டாங்க.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
இங்கு கோப்பையை தொடாதீர்கள்.
குப்பைகளை கொட்டாதீங்கன்றது எப்படி எழுதி வச்சிருக்கானே, இங்க எதை எழுதிருக்காண்டா. ஐயோ,
குடி நட்டுக்கு உட்டுக்கு கெடு. என்னண்ணே இது?
இது எழுத நம்ம எங்க தமிழ் படிச்சான்னு தெரியலடா.
தமிழ் இனத்திற்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு, நம்முடைய பண்பாட்டிற்கு எங்கேனும் ஒரு சுழி ஒரு துளியேனும் ஒரு ஆபத்து வருகிறது என்று சொன்னால்,
தெய்வமே உனக்குலாம் ஆபத்தே வராது, உன்னால மத்தவனுக்கு தான் ஆபத்து. மூதேவி.
ஓகே.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
உதயநிதி என்ற பெயரை கேட்டாலே உறக்கம் வருவதில்லை.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே. என்னடி?
காரணம், ஒரே ஒரு செங்கலைத்தான் எடுத்தார். பாஜகவின் ஒட்டுமொத்த கோட்டையும் சரிந்தது.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன்.
கலைஞர் அவர் பேரனவன், தளபதியின் தனையனவன், இளைஞர்களின் தலைவனவன்.
கோட்சேவின் பேரன்களை எதிர்த்து போரிட பெரியாரின் பேரன்களை இவர் அணிதிரட்டிய போது அச்சத்தில் ஆடிப்போனது ஆரிய கூட்டம்.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
பெரியாரின் தம்பியாக ஆரிய அடக்குமுறைகளை எதிர்த்து களமாடினார் அண்ணா. அண்ணாவின் தம்பியாக ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் களமாடினார் கலைஞர். கலைஞரின் தளபதியாக மிசாவை எதிர்த்து களத்தில் நின்றார் ஸ்டாலின். இதோ அனிதாக்களின் அண்ணனாக நீட் எதிர்ப்பு போராட்டத்தில் களமாடி கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மாநாட்டு தலைமை உரையாற்ற வருகிறார்.
சான்ஸ் கிடைச்சா உரியணும், கூடாது.
பெருமை மிகு நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
அதுவும் கலைஞருடைய நூற்றாண்ட கழகத்துடைய பவள விழா ஆண்டுல இந்த மாநாடு நடைபெறுகின்றது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இந்த நேரத்துல நாம் அனைவரும் இளைஞரணியில் இருப்பதே நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை.
அடங்கொக்கால ஒலி, இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு.
இந்த மாநாட்டு பணிகளுக்காக கடந்த ஆறு மாத காலமாக
கடந்த நாற்பது வருஷமா இல்ல இல்ல இருபத்தி மூணு வருஷமா ஒரு திட்டம் போட்டேன்.
இரவு பகல் பார்க்காம உழைத்த மாநாட்டுடைய ஒருங்கிணைப்பாளர் கழகத்துடைய முதன்மை செயலாளர் அண்ணன் நேரு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவ உட்கார்ந்து இருக்க சைஸ பத்தியா? அப்படியே குப்பை தொட்டியில எச்சில பொறுக்கி திங்கிற மாதிரி.
மாநாடுண்டா நேரு, நேருண்டா மாநாடுன்னு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
அண்ணன் நேரு அவர்கள்ட்ட ஒப்படைச்சாரோ அப்பவே நான் சொன்னேன், ஐம்பது சதவீத வெற்றி முடிவாயிடுச்சு மாநாட்டுடைய வெற்றின்னு. உங்களுடைய இந்த எழுச்சியால, உங்களுடைய ஏற்பாட்டால அது நூறு சதவீத வெற்றியை நம்முடைய மாநாடு அடைஞ்சிருக்கிறது. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதில் பங்கேற்ற திமுகவினர் ஏராளமானோர் மாலை மாநாடு முடிந்ததும் அருகில் உள்ள டாஸ்மாக் மதுக்கடைகளை நோக்கி படையெடுத்தனர்.
கோவக்காரன் கோவக்காரன் வேட்டைக்காரன் எங்க வீட்டு மாப்பிள்ளை ஒரு குடியாரன்.
அதேபோல் கொள்கை சார்ந்த கலை நிகழ்ச்சிகளை நடத்தின அண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களுக்கும் புதுகை பூபாலம் கலைக்குழுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
இன்னைக்கு ராமேஸ்வரத்துல ஒருவர் இருக்கிறார். இருபத்தி ரெண்டு கிணறுல நீராடி விட்டு ராமநாத சாமியை நோக்கி பார்க்க போய்கிட்டு இருக்கிறார்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
ஆனா இங்க நாம மாநில உரிமை காக்க இருபத்தி ரெண்டு தலைப்புகள்ல நம்முடைய பேச்சாளர்கள் ஆற்றிய உரை நம்முடைய கிழவன் ராமசாமியை நோக்கி அமைந்துள்ளது.
என்ன சிரிப்பு உனக்கு? இது ஜோக்கா? நீ ஜோக்கா சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா? இல்ல இல்ல இல்ல.
பேரறிஞர் அண்ணா வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரைக்கு தலைப்பு சேலம் செயலாற்றும் காலம் அப்படின்னு தான் அந்த தலைப்பு கொடுத்திருந்தார். இன்னைக்கு இந்த மாநாட்டில் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் இருந்திருந்தாங்கன்னா நாளைக்கு முரசொலியில ஒரு கட்டுரை வந்திருக்கும். அந்த கட்டுரையோட தலைப்பா
பீடியுடன் கடந்த பாடி அப்படின்னு ரைமிங்ல போட்டா ஜனங்கள்லாம் ஆர்வமா வாங்கி படிப்பாங்க.
இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு காலையிலிருந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே சேலத்தை நோக்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய மாநாட்டத்தை நோக்கி தான் அனைவரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
Big joke, big joke, it's a joke, big joke.
பத்தாண்டு கால பாசிச ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கான படை இங்கேருந்து புறப்பட தயாராக இருக்கின்றது.
என்ன ஸ்பீடு, அப்படியே புல்லட் மாதிரி வந்த.
ஏன் பின்னாடி எதனா படபடன்னு சவுண்ட் கேட்டுச்சா? இவன் ஒருத்த நலமா புரியாம.
கலைஞர் அவர்களும் பேராசிரியர் தாத்தா அவர்களும் இளைஞர் திமுகவை நம்முடைய முதலமைச்சருடைய கையில கொடுத்துட்டு போனாங்க. அதை இளைஞர் அணி என்ற மாபெரும் அமைப்பாக்கிய நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இளைஞர் அணின்ற அந்த கொள்கை படையை நம்முடைய கையில ஒப்படைச்சாங்க.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு பணியை கொடுத்தாங்க.
நீங்க மூணு பேரும் முதல்ல போய் கக்கிச கழுவுங்க.
கக்குசா? இதெல்லாம் அசிங்கம்.
அசிங்கமா கிடக்கறனாலதான் பண்ண சொல்றாங்க, போங்க. நீ என்ன பண்ற, வீட்ல இருக்க மார்பிள பூரா சோப்பு போட்டு கழுவு போ. டேய், நீ ஒரு இடம் விடாம ஒட்டிடுறா போடா.
இந்த இளைஞரணி மாநாட்டிற்காக நம்முடைய தலைவர் அவர்கள் முரசொலியில உங்களை எல்லாம் அழைக்கின்ற அந்த கடிதங்கள், வெளியிட்ட காணொலிகள் நம்ம இளைஞரணி தம்பிமார்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டானிக்கா இருந்துச்சு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.